வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக இருந்தீங்க, இல்லை நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா, இந்த ஏஐ மூலமாக வந்து எப்படி வந்து ஒரு தொழிலை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு நாள் கோர்ஸ் வந்து நடக்க இருக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மூலமாக தான் இந்த கோர்ஸ் வந்து நடைபெற இருக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவோருக்கான ஒரு நாள் சாட் ஜிபிடி ஏஐ பயிற்சி வகுப்பு வந்து டிசம்பர் 20ஆம் தேதி நடைபெற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அவங்க என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிறு தொழில் முனைவோர், சிறு மற்றும் நடுத்தர வணிக உரிமையாளர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனர்கள் ஆகியோருக்கு சாட் ஜிபிடி குறித்த தகவல்கள் மற்றும் நடைமுறை பயிற்சிகளை வழங்க உள்ளோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக அதை வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து ஏஐ வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் தான் இது. ஸோ வணிக செயல்பாடுகளை எளிமைப்படுத்துதல், திறன் மேம்படுத்துதல், செலவுகளை குறைத்தல் போன்றவற்றிற்கு இப்பயிற்சி உதவும் சொல்லியிருக்காங்க. இதில் பங்கேற்பவர்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்கள் அறிய ஒரு வெப்சைட் ஐடி கொடுத்துருக்காங்க. editn.inங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, வெப்சைட் ஐடி கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். மேலும் தகவல்களுக்கு 90806 09808 அப்படிங்கிற ஒரு நம்பரும், 9677152265 அப்படிங்கிற ஒரு நம்பரும் கொடுத்துருக்காங்க. பயிற்சி இப்போ எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி நடைபெறும் இடம் இ.டி.ஐ.ஐ. ஐ.டி. வளாகம், சென்னைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியே, அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓனராகவோ இல்லை ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமாகவோ இருந்து இந்த சாட் ஜிபிடி ஏஐ பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் வந்து நீங்கள் ரொம்பவே கலந்துக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் மேலும் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.